வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக.
செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்ன.
வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக.
செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்ன.
அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா.
நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான்.
அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா.
நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான்.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழுமருக்கண் அணிநிறமும் கண்டேன்.
செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்னு.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழுமருக்கண் அணிநிறமும் கண்டேன்.
செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்னு.
அஞ்சாடு பல ஏழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும் மத்தும் எல்லாம் எஞ்சாமல் வயித்தடக்கியாலின் மேலோர் இளந்தளரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை.
துஞ்சா நீர் வளஞ்சுரக்கும் பெண்ணைத் தென்பால் தூயனான் மறையாளர் சோமுச் செய்ய செஞ்சாலி விளை வயலுள் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே.
வடிவில் பார்மகள் பூமங்கையோடு சுடராழி சங்கிருபால் பொலிந்து தோன்ன காவடிவில் கற்பகமே போல நின்று கலந்தவர்கட்கருள் புரியும் கருத்தினானை.
சேவடிகை திருவாய் கண் சிவந்த வாடை செம்பொன் செய் திருவுருவமானான் தன்னை தீவடிவின் சிவனயனே போல்வார் மன்னு திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே.
வாரணங்கொள் இடர்கடிந்த மாலை நீலமரதகத்தை மழை முகிலே போல்வான் தன்னை சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூரலனுள் கண்டேன் என்னே.
வாரணங்கு முலை மடவார் மங்கை வேந்தன் வாழ்கலிய நொலி ஐந்தும் ஐந்தும் வல்லார் காரணங்களால் உலகம் கலந்தங்கேத்த கரந்தெங்கும் பரந்தானைக் காண்பர்தாமே.
நடுநாட்டு திருப்பதி இரண்டில் ஒன்று, பஞ்ச கிருஷ்ணாண்ய சேத்திரங்களில் ஒன்று. 5 கிருஷ்ணனுக்கு கோயில் இருக்கு, அதுல இது ஒன்று இருக்கு.
கோயில்
கோபாலபுரம் என்றும் கோபகிரி என்றும் பெயர்களும் இதற்கு உண்டு. திவ்ய பிரபந்தம் எனப்படும் திராவிட வேதம் இங்குதான் முதன் முதலில் முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்றதால் இந்த திவ்ய தேசத்திற்கு திவ்ய பிரபந்த அவதார ஸ்தலம் என்று புகழ் பெற்றது. அதாவது பேயாழ்வார், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் இங்க வந்து மொத மொத பாடினாங்க.
பூதத்தாழ்வார்
அதனால் அங்கே மங்களாசாசனம் செய்தனால திவ்ய பிரபந்தமே அதுக்கு பிறகுதான் மற்ற ஆழ்வார்களால் பாடப்பட்டதுனால இது அவ்வளவு விசேஷம்.
மங்களாசனம்
ஆழ்வார்கள் திருக்கோவிலூர் என்று மங்களாசாசனம் செய்துள்ளனர். விஸ்வகர்மாவால் நிர்ணயிக்கப்பட்ட சேத்திரம் இது. பத்ம புராணம் ஸ்தல மகிமையை விரிவாக எடுத்துரைக்கிறது. பெருமாள் திருநாமம் மூலவர் திருவிக்கிரமன், உற்சவர் திரு தேகல் ஈசன், தாயார் திருநாமம் மூலவர் பூங்கோவல் நாச்சியார், உற்சவர் புஷ்பவல்லி தாயார். இந்த சன்னதி வைகான சாகமம் முறைப்படி திரு அவதாரணம் செய்யப்படுகிறது. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் முதலாழ்வார்கள் எனப்படும் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்துள்ளனர். முதலாழ்வார்கள் முக்தி அடைந்த ஸ்தலம். அவதார மகிமை. பிருகண்டு மகரிஷிக்கு பெருமாள் திருவிக்கிரமனாக காட்சியளித்த ஸ்தலம். உவகையோடு கூடிய திருமுகம், இடது கையில் சக்கரம், வலது கையில் சங்கம், நீலமேக திருமேக திருமேனி, திவ்ய பீதாம்பரம், மார்பில் ஸ்ரீவத்சம், கண்டத்தில் கௌஸ்தூபம், காதுகளில் மகர குண்டலம், கமல கண்கள், பிரம்மலோகம் வரை அலங்கரிக்கப்பட்ட வலது திருவடி, பிரகலாதன், மகாபலி, சுக்கிராச்சாரியார், 33 கோடி தேவர்கள், மகரிஷிகள், அனந்த கருட விஸ்வசேனாதிகளுடன் எம்பெருமான் ஆசிரமத்தில் நித்திய வாசம் செய்கிறார். வலது கையில் சங்கத்தை உடையவராக காட்சி அளிப்பதால் இவர் உலகிற்கு ஞானத்தை போதிப்பதாக ஐதீகம். பெருமாளின் சந்தோஷமான திருமுகத்தை சேவித்த மாத்திரத்தில் நம் துக்கமெல்லாம் மறைந்து போகும். திருமேனி அழகு சொல்லில் அடங்காது. தலவிருட்சம் புன்னை மரம். விமானம் சிறிகர விமானத்தின் கீழ் பெருமாள் திருவிக்கிரமனாக சேவை சாதிக்கிறார். தாயார் பூங்கோவல் நாச்சியார், கருணையே வடிவானவர், வரப்பிரசாதி. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இவர் அஷ்டலட்சுமிகளில் ஒருவர். வாமனர், வாமனருக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்தில் சிறப்பு ஆராதனை செய்யப்படுகிறது. ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை சன்னதி இங்குதான் பெருமாளுக்கு பக்கத்திலேயே உள்ளது. பெருமாளுக்கு காவல் தெய்வமாக இருப்பதாக ஐதீகம். கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட என திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். ஸ்ரீ லட்சுமி வராகன் சன்னதி இந்த திருக்கோயிலின் லட்சுமி வராகனுக்கு தனிச்சன்னதி உள்ளது, சிறப்பாக கருதப்படுகிறது. ஸ்ரீ சக்கராத்தாழ்வார் சன்னதி தாயார் சன்னதிக்கு முன்பாக சுதர்சன ஆழ்வார் 16 திருக்களங்களுடன் சேவை சாதிக்கிறார். முன்புறம் சுதர்சன ஆழ்வார், பின்புறம் யோக நரசிம்மராக சேவை சாதிக்கிறார். திருவிக்கிரம சுவாமி சன்னதி பிரகாரத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மன், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மன் நாராயணன், லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மன், ஸ்ரீ உடையவர், ஸ்ரீ ஆண்டாள், மணவாள மாமுனிகள் மற்றும் ஸ்ரீ வேணுகோபாலன் ஆகிய தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இந்த கோயிலின் வரலாறு. இந்த கோயில் சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளன. இந்த கோயிலின் பல்லவ மற்றும் விஜயநகர அரசர்களால் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பல காலகட்டங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலில் உள்ள 3 கோபுரங்களில் பெரிய கோபுரம் 192 அடி உயரமுள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். தோஷ நிவர்த்தி. இந்த சன்னதியில் பெருமாள் கருடன், சேஷன், அனந்தன் மற்றும் வாசுகியுடன் எழுந்தருளி சேவை சாதிப்பதால் இந்த பெருமாளை ஒரு மண்டலம் 48 நாட்கள் நெய் விளக்கேற்றி பிரதட்சணம் செய்தால் சகல நாகதோஷங்களும் நிவர்த்தியாகும். விஷ்ணு துர்க்கையை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை ராகு காலங்களில் விளக்கேற்றி வழிபடுவது சகலவித தோஷங்களையும் நிவர்த்தி என்று கருதப்படுகிறது. தீர்த்த மகிமை. இங்கு கிருஷ்ணாரண்ய சேத்திரத்தில் பல தீர்த்தங்கள் உள்ளன. அதில் சன்னதியின் வடதிசையில் ஓடும் கிருஷ்ணபத்ரா எனப்படும் பெண்ணையாறு மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். பிரம்மா கங்கையை கலசத்தில் எடுத்து உலகளந்தானை ஆராதித்தார். பகவானின் அந்த சிறிபாத தீர்த்தமே பெண்ணையாக பெருகிற்று. பலன்கள்: நீராட்டம் செய்வதால் பரமபதம், தரையில் அன்னதானம் செய்வதால் சகல சௌபாக்கியம், பாபன்மிர்த்தி, பருகினால் சகல மனோரதம், நீராடி அஷ்டாட்சரத்தை ஜெபித்து திருவிக்கிரமனை சேவித்தால் மறுபிறவி இல்லை. இந்த சன்னதி திரு எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகளால் நிர்வாகத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ உவே டி ரங்கநாத ஐயங்கார் சுவாமி தேவஸ்தானம், பவரி.